இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜெனீவாவில் புதிய வாகன வரியால் அதிர்ச்சியில் ஓட்டுநர்கள். சிறைச்சாலையிலிருந்து பெண் தப்பியோட்டம், போலீசார் தீவிர வேட்டை. கான்ஸ்டன்ட் ஏரியில் நடந்த படகு விபத்து, இருவர் உயிரிழப்பு. சொலத்தோன் கண்டோனில் ரயிலில் அடிபட்டு ஒருவர் பலி. சுவிஸில் வீடுகள் வாங்க, விற்க மற்றும் சகல விதமான காப்புறுதிகளை பெற்றுக் கொள்ளவும் வேறு வங்கிகளில் தனிநபர் வங்கிக் கடன், வீட்டுக் கடன் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். VTS finance. தொடர்புகளுக்கு கந்தசாமி குமார், அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர். தொலைபேசி 078 920 58 58. தொடர்பான விரிவான செய்திகள். வெள்ளிக்கிழமை மாலை நவம்பர் 29, 2024 அன்று ஃபெல்ட்பாக் பகுதியில் உள்ள சூக்கர்ஸ்திராசவில் கடுமையான போக்குவரத்து விபத்து ஏற்பட்டது. 71 வயதான சுவிஸ் பெண் ஒருவர் பாதசாரி கடவையை கடக்கும் போது கார் மோதியதில் அவர் படுகாயமடைந்தார். இந்த விபத்து மாலை 6:30 அளவில் இடம்பெற்றுள்ளது. 59 வயதுடைய ஓட்டுநர் ஒருவர் ரப்பஸ்வில்லில் இருந்து ஃபெல்ட்பாக் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தார். அதே நேரத்தில் 71 வயதான பாதசாரி ஓபரர் கூபல் மற்றும் சூக்கஸ்திராச சந்திப்பில் பாதசாரி கடவையை பயன்படுத்தி தெருவை கடந்தார். வாகனம் பாதசாரி மீது மோதி பலத்த காயமடைந்தார். மீட்புக்குழு, ரேகா மற்றும் தீயணைப்பு துறையினர் உட்பட ஒரு பெரிய அளவிலான மீட்பு பணியாளர்களின் விரைவான தலையீடு இருந்த போதிலும் விபத்து நடந்த இடத்தில் பெண் இறந்துள்ளார். விபத்து நடந்த இடத்தை பாதுகாப்பதற்கும் சம்பவத்தின் சரியான சூழ்நிலைகளை தெளிவுபடுத்துவதற்கும் சென்ட் காலன் கண்டோனல் போலீசார் பல ரோந்து படையினரை நியமித்தனர். இந்த சோகமான சம்பவம் எல்லா நேரங்களிலும், குறிப்பாக பாதசாரிகள் கடக்கும் இடங்களில் ஓட்டுநர்கள் மற்றும் பாதசாரிகள் இருவரும் விழிப்புடன் இருப்பது எவ்வளவு முக்கியம் என்பதை நினைவூட்டுகிறது. விபத்துக்கான சரியான காரணம் குறித்து சென்ட் காலன் கண்டோனல் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நவம்பர் 29, 2024 வெள்ளிக்கிழமை மாலை பேர்னை சுற்றியுள்ள நெடுஞ்சாலைகளில் குறுகிய காலத்திற்குள் பல போக்குவரத்து விபத்துகள் நேர்ந்துள்ளன. மாலை 5:10 மணி முதல் 5:20 மணி வரை பேர்ன் கண்டோனல் காவல்துறைக்கு 3 விபத்து அறிக்கைகள் கிடைத்தன. அதில் மொத்தம் 5 பேர் காயமடைந்துள்ளதோடு விபத்துக்கான காரணங்கள் குறித்து விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. வாங்டோஃப் திசையில் A6 நெடுஞ்சாலையில் 2 கார்கள் மற்றும் ஒரு டெலிவரி வேன் சம்பந்தப்பட்ட பயங்கர விபத்து ஏற்பட்டது. மோதலின் தாக்கம் காரணமாக வேன் தூக்கி வீசப்பட்டு கொடை சாய்ந்து விழுந்தது. விபத்துக்கான காரணம் இன்னும் தெளிவாக தெரியவில்லை என போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த விபத்தில் வேனில் பயணம் செய்த மூவர் படுகாயமடைந்தனர். அவர்களை ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு துணை மருத்துவர்கள் கொண்டு சென்றனர். மீட்பு மற்றும் விபத்து விசாரணைக்காக நெடுஞ்சாலையின் பாதிக்கப்பட்ட பகுதி சுமார் 1 மணி நேரம் மூடப்பட்டது. இதனால் போக்குவரத்து தாமதமானது. நியூஃபெல்ட் மற்றும் ஃபார்த்தாஸ் பிரிவுகளுக்கு இடையில் A1 மேற்கு நெடுஞ்சாலையில் மற்றுமொரு விபத்து ஏற்பட்டது. இதில் 4 வாகனங்கள் பின்னால் வந்து மோதி விபத்துக்குள்ளாகின. ஒருவர் காயமடைந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். விபத்துக்கு இடமளிப்பதற்கும் சாலையை சுத்தம் செய்வதற்கும் சாதாரண பாதையை சுமார் 30 நிமிடங்கள் மூட வேண்டியிருந்தது. இதேவேளை A1 கிழக்கில் சூரிச் நோக்கி குரோஹோல்ஸ் மற்றும் ஷோன்புல்குக்கு இடையே ஒரு பின்புற மோதல் ஏற்பட்டது. இதில் 2 கார்கள் சேதமடைந்தன.
ஒருவர் காயமடைந்து ஆம்புலன்ஸில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இந்த நடவடிக்கைகளின் போது பல ஆம்புலன்ஸ்கள் பேர்ன் பாதுகாப்பு மற்றும் மீட்பு, அத்துடன் பேர்ன் கண்டோனல் காவல்துறையின் தொழில்முறை தீயணைப்பு படை வீரர்கள் தளத்தில் இருந்தனர். விபத்து நடந்த இடங்கள் பாதுகாக்கப்பட்டு சாலை போக்குவரத்து சீர் செய்யப்பட்டது. விபத்துக்கான சரியான காரணங்கள் தற்போது ஆராயப்படுகின்றன. மேலும் அசம்பாவிதங்களை தவிர்க்கும் வகையில் இதுபோன்ற சூழ்நிலைகளில் சாலையை பயன்படுத்துவோர் குறிப்பாக கவனமாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். பிளாக் ஃப்ரைடே என்பது ஆன்லைன் மற்றும் இதர அங்காடிகளில் கழிவு விலையில் பொருட்களை கொள்வனவு செய்வதற்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. இருந்தாலும் அதே நேரத்தில் திருட்டு ஆபத்து கணிசமாக அதிகரிக்கிறது. பலர் இந்த நேரங்களில் ஆன்லைனில் பொருட்களை ஆர்டர் செய்வதால் வீட்டு வாசலில் டெலிவரி செய்யப்பட்டிருக்கும் உங்கள் பொதிகளை இலகுவாக திருடுவதற்கு கொள்ளையர்கள் இலகுவான வழிகளை கையாள்கிறார்கள். கருப்பு வெள்ளி தினங்களில் இவ்வாறான மோசடிகள் பெரும்பாலும் இடம்பெறுவதாகவும் இவற்றை தடுப்பதற்கு என்ன செய்யலாம் என்பது தொடர்பிலும் சூரிச் கண்டோனல் போலீசார் அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளனர். நீங்கள் ஆன்லைனில் வாங்குவதை பாதுகாப்பாக பெறுவதை உறுதி செய்ய சில எளிய வழிமுறைகளை மேற்கொள்வது அவசியம். திருட்டிலிருந்து உங்கள் ஆர்டர்களை பாதுகாக்க இங்கே 3 குறிப்புகள் உள்ளன. 1. வாசல் சேவை மையத்திற்கு டெலிவரி. நீங்கள் வீட்டில் இருக்க மாட்டீர்கள் என்று உங்களுக்கு தெரிந்தால் உங்கள் பேக்கேஜை சர்வீஸ் பாயிண்ட் அல்லது பிக்கப் ஸ்டேஷனுக்கு டெலிவரி செய்வதற்கான விருப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதாவது உங்கள் வீட்டு வாசலில் இருந்து திருடப்படும் அபாயம் இல்லாமல் நீங்கள் பாதுகாப்பாகவும் வசதியாகவும் சேகரிக்கலாம். 2. அண்டை வீட்டாரிடம் பேக்கேஜ்களை விடுங்கள். நம்பகமான அண்டை வீட்டாரிடம் நீங்கள் இல்லாவிட்டால் உங்கள் பேக்கேஜ்களை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியுமா என்பதை பற்றி பேசுங்கள். உங்கள் டெலிவரி கவனிக்கப்படாமல் விடப்படுவதை உறுதி செய்ய இது ஒரு எளிய தீர்வாகும். 3. அறிவிப்புகளை இயக்க. பல டெலிவரி சேவைகள் டெலிவரி அறிவிப்புகளை அமைப்பதற்கான விருப்பத்தை வழங்குகின்றன. உங்கள் பேக்கேஜ் டெலிவரி செய்யப்பட்டவுடன் உடனடியாக அறிவிக்க இந்த அம்சத்தை இயக்கவும். இந்த வழியில் நீங்கள் அதை விரைவில் பாதுகாக்கவும் முடியும். முடிந்தால் திருடர்கள் எளிதில் அணுகக்கூடிய இடங்களில் பொதிகளை விட்டுச் செல்வதை தவிர்க்கவும். பல டெலிவரி சேவைகள் இப்போது நீங்கள் தனித்தனியாக தேர்ந்தெடுக்கக்கூடிய சிறப்பு பாதுகாப்பான சேமிப்பு இடங்களை வழங்குகின்றன. பேக்கேஜ் திருட்டானது எரிச்சல் ஊட்டுவது மாத்திரமல்ல, விலை உயர்ந்தது. இருப்பினும் சில முன்னெச்சரிக்கைகள் மூலம் உங்கள் பொருட்களை பாதுகாக்க முடியும். அத்துடன் உங்கள் ஆர்டர்கள் அப்படியே வருவதை உறுதி செய்யலாம். உங்கள் பேக்கேஜ்களில் ஒரு கண் வைத்திருங்கள். ஜெனீவாவில் புதிய வாகன வரி பல கார் உரிமையாளர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. சில கார் உரிமையாளர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கும் புதிய ஜெனீவா வாகன வரி குறித்து நீதிபதிகள் இறுதி முடிவை கூறலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. வாகன ஓட்டுநர்கள் பலர் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு அதிகமான பில்களை செலுத்த வேண்டியிருந்தது. ஆனால் ஜெனீவா நகர கவுன்சிலர் டேனியல் சோர்மானி இந்த ஆண்டு தொடக்கத்தில் மாற்றத்தை முடிவு செய்தபோது வாக்காளர்களுக்கு போதுமான தகவல்கள் இல்லை என்று நீதிமன்றத்தின் அரசியல் அமைப்புக்கு எதிராக வாதிட திட்டமிட்டுள்ளார். எனவே புதிய சட்டம் ரத்து செய்யப்பட வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். சுற்றுச்சூழலுக்கு உகந்த கார்களை ஊக்குவிக்கும் வகையில் புதிய வரி விதிக்கப்பட்டுள்ளது. இது வாகனத்தின் வகை, உமிழ்வு மற்றும் ஆற்றல் நுகர்வு ஆகியவற்றை பொறுத்ததாகும். ஆனால் பழைய அல்லது பெரிய கார்களின் பல உரிமையாளர்கள் தாங்கள் நியாயமற்ற முறையில் நடத்தப்படுவதாக உணர்வதாகவும் கருத்து தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சிவா ஷிப் கார்கோ, நீங்களும் தாயக உறவுகளுக்கு கப்பல் மூலமாக பொதிகளை அனுப்ப வேண்டுமா? சுவிஸின் அனைத்து மாநிலங்களிலும் உள்ள உங்கள் வீடுகளுக்கு வந்து பொருட்களை பொறுப்பேற்று இலங்கையின் சகல பாகங்களிலும் உள்ள உங்கள் உறவுகளின் கைகளில் நேரடியாக பொருட்களை ஒப்படைக்கிறோம். தொடர்புகளுக்கு சிவா ஷிப் கார்கோ. சூரிச் நகரில் வகுப்பறைகள், நடன வகுப்புகள், சந்திப்புகள், கலந்துரையாடல்களை மேற்கொள்ள இடம் தேடி அலைகிறீர்களா? அப்படியாயின் இனி கவலை வேண்டாம். மணித்தியால அடிப்படையில் மிக குறைந்த விலையில் இடம் வாடகைக்கு உண்டு. மேலதிக தொடர்புகளுக்கு அழையுங்கள். யோகி மாஸ்டர் 079 25 35 394. நவம்பர் 30, 2024 சனிக்கிழமை 21 வயதான பெண்ணொருவர் பேர்ன் மாகாணத்தில் உள்ள ஹிண்டல் பேங்க் சிறையிலிருந்து தப்பியுள்ளதாக பேர்ன் கண்டோனல் போலீசார் அறிவித்துள்ளனர். அந்த பெண் வார்ட் மாகாணத்தில் வசித்து வந்தவர் எனவும் சிறையில் ஆரம்பகால சாதாரண காவலில் இருந்தவர் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. தப்பிச் சென்ற பெண்ணை தேடும் பணியில் உடனடியாக அதிகாரிகள் ஈடுபட்டனர். ஆனால் இன்னும் பெண்ணை கண்டுபிடிக்க இயலவில்லை. போலீசாரின் கூற்றின்படி அவர் ஆபத்தானவராக கருதப்படவில்லை. இருப்பினும் அவர் எங்கிருக்கிறார் என்பது குறித்து விசாரணை தீவிரமாக நடந்து வருகிறது. ஹிண்டல் பேங்க் சிறையிலிருந்து அந்த பெண் எப்படி தப்பினார் என்பது தற்போது தெளிவாக தெரியவில்லை. தப்பி சென்றதற்கான சரியான சூழ்நிலையை தெளிவுபடுத்த விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. குறித்த சிறையானது சுவிட்சர்லாந்தில் பெண்களுக்காக பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட சிறைச்சாலையாகும். விசாரணைக்கு முந்தைய தடுப்பு காவல் சிறை தண்டனைகள், ஆரம்பகால சாதாரண சிறை தண்டனைகள் அல்லது பிற சிறப்பு தடுப்பு காவல் உள்ளிட்ட பல்வேறு சிறை நிலைமைகளின் கீழ் பெண்கள் குறித்த சிறையில் தங்க வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இருந்தாலும் இதுபோன்ற ஒரு சம்பவம் அந்த சிறையின் பாதுகாப்பு குறித்து பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. சனிக்கிழமை காலை முன்ஸ்டர்லிங்கனுக்கு அருகிலுள்ள கான்ஸ்டன்ஸ் ஏரியிலிருந்து 2 ஆண்கள் இறந்து கிடந்தனர். 38 வயதான மற்றும் 39 வயதான ஜெர்மனியர் ஆகிய இருவர் வெள்ளிக்கிழமை மாலை முதல் காணாமல் போயுள்ளனர். சனிக்கிழமை காலை கான்ஸ்டன்ஸ் ஏரியில் படகு கவிழ்ந்ததாக துர்கவ் கண்டோனல் போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. உடனடியாக பெரிய அளவிலான தேடுதல் மற்றும் மீட்பு பணி தொடங்கப்பட்டது. துரதிருஷ்டவசமாக 2 பேரின் மரணம் மாத்திரமே தீர்மானிக்கப்பட்டது. கிராய்ட்ஸ்லிங்கன் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் விபத்துக்கான சரியான சூழ்நிலைகளை தெளிவுபடுத்துவதற்கான நடவடிக்கைகளை திறந்துள்ளது. பாதிக்கப்பட்ட இருவரும் 170 படகுகள் கொண்ட பாரம்பரிய பாய்மர பந்தயத்தில் பங்கேற்றவர்களாவர். இது ஒவ்வொரு ஆண்டும் கான்ஸ்டன்ஸில் இடம்பெறும். பல பங்கேற்பாளர்கள் பந்தயத்திற்கு தயாராவதற்கு முந்தைய நாள் மாலை வருவார்கள். இந்த சோகமான சம்பவத்தை அடுத்து போட்டி ரத்து செய்யப்பட்டது. பொறுப்பான ஒருவர் தனது ஆழ்ந்த கவலையை வெளிப்படுத்தினார். இந்த நேரத்தில் எங்கள் எண்ணங்கள் அனைத்தும் காணாமல் போன 2 சக ஊழியர்களுடன் உள்ளன என அவர் கவலை வெளியிட்டார். விபத்திற்கான சரியான காரணம், படகு எப்படி கவிழ்ந்தது மற்றும் வானிலை காரணமாக இருந்ததா என்பது தொடர்பாக மேலதிக விசாரணைகள் தற்போது இடம்பெற்று வருகின்றன.
நவம்பர் 30, 2024 சனிக்கிழமை காலை சொலத்தன் கண்டோனின் எகர்கிங்கனில் ஒரு சோகமான சம்பவம் நிகழ்ந்தது. அதில் ஒரு நபர் ரயிலில் அடிபட்டு இறந்தார். காலை 6:50 அளவில் சொலத்தோன் கண்டோனல் போலீசார் சம்பவம் குறித்து பொதுமக்களுக்கு தகவல் தெரிவித்தனர். எகர்கிங்கன் ரயில் நிலையத்துக்கும் நெடுஞ்சாலை மேம்பாலத்துக்கும் இடையில் ஒருவர் ரயிலில் அடிபட்டார். மீட்பு பணியாளர்கள் வந்து பார்த்தபோது அவர் ஏற்கனவே இறந்து விட்டார். விபத்தின் சரியான போக்கை தெளிவுபடுத்த சொலத்தோன் மாகாணத்தில் உள்ள காவல்துறை மற்றும் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் உடனடியாக விசாரணையை தொடங்கின. தற்போது இது விபத்து என்று அதிகாரிகள் கருதுகின்றனர். போலீஸ் மற்றும் அரசு வக்கீல் அலுவலகம் தவிர ஆம்புலன்ஸ் பணியாளர்கள், SBB ஊழியர்கள் பணியில் இருந்தனர். விபத்துக்கான சரியான சூழ்நிலைகள் இன்னும் விசாரிக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. 2025 இலையுதிர் காலத்தில் சுவிட்சர்லாந்து முதல் முறையாக உலக சீஸ் விருதுகளை நடத்த இருப்பதாக அறிவித்துள்ளது. மேலும் குறித்த நிகழ்வு சுவிட்சர்லாந்தின் பேர்ன் மாகாணத்தில் இடம்பெறவிருக்கிறது. உலகின் சிறந்த பாலாடை கட்டிகளை தெரிவு செய்யும் இந்த உலகளாவிய போட்டி நவம்பர் 13 முதல் 15 வரை பேர்ன் எக்ஸ்போ தளத்தில் இடம்பெறும். இந்த நிகழ்வின் பின்னணியில் உள்ள அமைப்பான சுவிட்சர்லாந்து சீஸ் மார்க்கெட்டிங் சீஸ் போட்டிக்கு கூடுதலாக நிகழ்வில் சுவிஸ் ஃபைன் ஃபுட் மார்க்கெட் இடம்பெறும் என்றும் அறிவித்துள்ளது. இந்த சந்தையில் சுவிஸ் சீஸ் காட்சிப்படுத்தப்படுவது மாத்திரமல்லாமல் சுவிஸ் வைன்கள் மற்றும் இறைச்சிகள் உட்பட பிற உள்ளூர் தயாரிப்புகளையும் முன்னிலைப்படுத்தும். 50 நாடுகளைச் சேர்ந்த சுமார் 5000 பாலாடை கட்டிகள் முதல் முறையாக போட்டியிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. உலக சீஸ் விருதுகள் 1988ஆம் ஆண்டு முதல் ஆண்டுதோறும் நடத்தப்பட்டு வருகின்றன. இதனை பிரிட்டிஷ் வெளியீட்டாளரான கில்ட் ஆஃப் ஃபைன் ஃபுட் ஏற்பாடு செய்து வருகிறது. மிக சமீபத்திய விருது வழங்கும் விழா நவம்பர் 2024 போர்த்துக்கலின் விசுவில் இடம்பெற்றது. பாலாடை கட்டி பிரியர்கள் மற்றும் உணவு ஆர்வலர்கள் உலகெங்கும் உள்ள சில சிறந்த பாலாடை கட்டிகளை மற்ற சுவிஸ் உணவுகளுடன் சேர்த்து ரசிக்க இது ஒரு அருமையான வாய்ப்பாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். நேற்றைய நாள் பிரதான செய்திகளை பார்வையிட தவறியவர்கள் முதலாவது கமெண்டை பார்வையிடுங்கள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Swiss Tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.